எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sangeetha. Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி நம்ம தாயார் குக்கிங் சேனலில் டீ கடையில் கிடைக்கிற கஜடா தான் செய்ய போகிறோம். இதுக்கு குறைவான பொருள் இருந்தாலே போதும், வீட்டிலே சுலபமாக செஞ்சிடலாம். இது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கஜடா செய்கிறதுக்கு மைதா மாவு இரநூத்தம்பது கிராம் எடுத்திருக்கேன். இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். சர்க்கரை நூறு கிராம் எடுத்திருக்கேன். இதை மிக்சியில் சேர்த்து அரைச்சி பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஜாரில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு ஏலக்காய் வாசனைக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மாவு கலந்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் உடச்ச முட்டை ஒன்று சேர்த்துக்கலாம். குக்கிங் சோடா கால் டீஸ்பூன், உப்பு கால் டீஸ்பூன், டால்டா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். டால்டா சேர்க்கும்போது தான் அந்த டீ கடையில் கிடைக்கிற மாதிரி டேஸ்ட் வரும். இப்போ இதுவும் கூட அரைச்ச சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. இப்போ மைதா மாவு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கலந்து விடலாம். இப்போ தண்ணி சேர்க்க வேண்டாம். முட்டை டால்டா எல்லாம் சேர்த்துருக்கலாம். அது கூடவே நம்ம இதை சேர்த்து ஒன்று சேர கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒன்று சேர கலந்தாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சிக்கலாம். மாவு இன்னும் கெட்டியாகவே இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம். இப்போ கரெக்டாக மாவு வந்துடுச்சு. இந்த மாதிரி தலை தலைன்னு இருக்கணும் மாவு. இந்த மாவு பிசைய எனக்கு தண்ணி நூறு எம்எல் தண்ணி தேவைப்பட்டுச்சு. இப்போ இதை ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வைப்போம். இது பத்து நிமிஷம் ஊற வச்ச மாவு. இப்போ கஜடா சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கணும். இப்போ தண்ணியில் கையை நனைச்சிட்டு மீடியமான சைஸில் உருண்டை பிடிச்சிக்கலாம். நான் இந்த சைஸ் தான் எடுத்திருக்கேன். இதை அழுத்திலாம் பிடிக்க வேண்டாம், அப்படியே உருட்டி எண்ணெயில் போட வேண்டிதான்.
ஒவ்வொரு தடையும் தண்ணியில் கையை நனைச்சிக்கங்க, அப்போ தான் உருண்டை பிடிக்க வரும். இல்லைன்னா பிசு பிசுன்னு ஒட்ட ஆரம்பிக்கும். அடுப்பு குறைவான தீயிலே இருக்கணும். அதிகமான தீயை வச்சிட்டிங்கன்னா மேலே கருகிடும், உள்ளே வேகாது. உருண்டையில் ஷேப்புக்கெல்லாம் கட் பண்ண வேண்டாம். எண்ணெயில் வேகும் போதே அதுவே வெடித்து வரும். இப்போ திருப்பி விட்டு நல்லா வேக வைப்போம். இப்போ பாருங்கள், தானாகவே வெடிப்பு வந்திருக்கு. அடுப்பு குறைவான தீயிலே இருக்கணும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. தயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.